இது என்ன வண்டினா ஹீரோவில் Splendor ப்ளஸ்ஸு. Splendor ப்ளஸ் எதுக்கு வந்துக்குன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்டு சட்டு சட்டுன்னு அடிக்குன்னு சொல்லிச்சு, பல்லு போச்சு. இந்த பல்லை கழட்டி வச்சுருக்கேன் பாருங்க. ஆமாம், இது பழைய பல்லு, ட்ரம்மு பெரிய ட்ரம்மு. செயின் ஸ்ப்ராக்கெட் நான் வாங்கி வச்சுருக்கேன். பிரேக் ஷூ பார்த்தேன், பிரேக் ஷூ இப்போ தான் மாற்றிருக்காங்க, நல்லாயிருக்கு. அதனால் ஷூ நான் மாற்றலை. நல்லா இருந்தால் அந்த பொருளை மாற்ற மாட்டேன். இந்த வண்டியில் வந்து பிரேக் ஷூ நல்லாயிருக்கு, ஆனால் வந்து வீலு கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த அலாய் வீலை காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, இப்படி கோடு கோடாக இருந்துச்சுன்னா அந்த வீலு போச்சுன்னு அர்த்தம். பிரேக் ஷூ ஓயாமல் மாற்றுறாப்புல வரேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீலு புது வீல் மாற்றுறாப்புல வாய்ப்பு வந்தால் மாற்றிடுங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா. ஏன்னா இப்போ இந்த மாதிரி தேஞ்சிருந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் ஓயாமல் ஷூ மாற்றுறாப்புல தான் இருக்குது. இந்த பெரிய அப்பு உள்ள அந்த கம்ப்ளைண்ட் வருது இந்த அலாய் வீலுக்கு. போக்ஸ் வீலுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி வர்றதில்லை, ஆனால் இப்போ அளவுக்கு வருது. ஆமாம், அலாய் வீல் சீக்கிரத்தை தேய்கிறாப்புல இருக்குது. இது மாதிரினா ஷூ ஓயாமல் நீங்கள் மாற்றுற மாதிரி தான் இருக்குது, அதை தவிர்க்க முடியாது. ஆமாம், அந்த ஷூவை காட்டுறேன். ஒரிஜினல் ஷூ வாங்கியிருக்கேன். ஆமாம், இந்த ஒரிஜினல் ஷூ ஒரிஜினல் செயின் ஸ்ப்ராக்கெட் வாங்கியிருக்கேன். எவ்வளோ பார்ப்போம். இதான் ஒரிஜினல் செயின் ஸ்ப்ராக்கெட்டு. ஒரிஜினலு இந்த இதாக இருக்குது. ஒரிஜினல் எவ்வளவு? 800 ரூவா வருது ஒரிஜினல் செயின் ஸ்ப்ராக்கெட்டு. ஆமாம், ஒரிஜினலில் பெரும்பாலும் ரேட்டு ரொம்ப குறைக்க மாட்டாங்க, குறைச்சா 5 ரூபா 10 ரூபா குறைப்பாங்க. ஆமாம், ஆக்சிலேட்டர் கேபிள் போச்சு. இது ஒரிஜினலாக 105 ரூபா. அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன்னா இந்த குட்ரஸ்ட்டு போச்சு. இந்த இருக்கா, இந்த குட்ரஸ்ட்டு ரெண்டு பக்கம் போச்சு. இது இந்த ஸ்டீல் பெடுன்னு கம்பெனி நல்லாயிருக்கும், இதுதான் வாங்கியிருக்கேன் ரெண்டு பக்கமுமே. இதில் வந்து ஒரிஜினல் பெரும்பாலும் குட்ரஸ்ட்டில் கிடைக்காது, கிடைச்சாலும் ரேராக ஒரு சில இடத்துல கிடைக்கும். நம்மளுக்கு இதுலலாம் ஒரிஜினல் தேவையில்லை, அவ்வளோ இது இல்லை. இன்னொன்று இந்த வண்டியில் ஏர் ஃபில்ட்ரு போச்சு. ஏர் ஃபில்ட்ரு இந்த ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். ஏர் ஃபில்ட்ரு ஒரிஜினல் இந்த எவ்வளோ போகும். பிளாஸ்டிக் கவரை எடுக்க முடியுதா? ஒரிஜினல் ஏர் ஃபில்ட்ரு வந்து 175 ரூபா. ஏதாவது உங்களுக்கு இதாச்சுன்னா ஒரிஜினல் ஏர் ஃபில்ட்ரு மாற்றுங்க. ஏன்னா இதில் வந்து பேப்பர் ஏர் ஃபில்ட்ரு போன மாதிரியே தெரியாது. அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து அந்த கிரிப் கவரை மாற்ற சொன்னாங்க, வண்டிக்கு மேட்சாக மாற்றி விடுங்க அப்படின்னு. இந்த கம்பெனி வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கு. ஆனால் இந்த பற்றியெல்லாம் செட்டாக ஒரு செட்டாக கொடுத்துருவாங்க. இது எப்படி வந்துருந்தாக்க வண்டியில் என்ன கலர் இருக்கோ அந்தந்த மாடலில் கிடைக்கிது. இந்த வாங்க பிளாக்கு கிரே, பிளாக்கு கிரே. இது வந்து இப்படி மாட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி வாங்கி மாட்டிக்கிறீங்க. நானே இப்போ தான் வாங்குறேன். இதுக்கு மாதிரி இந்த மாதிரி வாங்கினதில்ல. சரி, கஸ்டமர் கேட்டாருன்னு சொல்லி போய் கேட்டேன். இந்த மாடலில் எடுத்து கொடுத்தா நல்லா இருந்துச்சு, அதோட வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமாம், இது என்ன ஒரு செட்டு 100 ரூவான்னு வாங்கினேன். ஆமாம், உங்களுக்கு ஏதாவது வண்டி நல்லா லுக்காக தெரியணும்னா இந்த மாதிரி வாங்கி போடும். அந்தந்த கலரில் ஊதானா ஊதா கருப்பு வரும், சிகப்புனா சிகப்பு கருப்பு, அந்த மாதிரி ஒவ்வொரு மாடலில் இருக்குது. வண்டி நல்லா லுக்காக தெரியணுமா அந்த மாதிரி வாங்கி மாட்டிக்கிறங்க. ஆமாம், அது மாதிரி சேஞ்ச் பாயிண்ட்டு எல்லாமே ஒரிஜினல் வாங்கி மாட்டிடுங்க. ஓகே, அதுமாதிரி மாட்டும் போது எதுவும் இது இந்த ஸ்டே எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கான்னு பார்த்துக்குங்க. எந்த இடத்துல வித்து இத்து இருக்கா அரிச்சிருக்கா என்னென்னு கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டு மாட்டுங்க. ஓகே, அவ்வளோதான் தகவல். மாற்ற மாட்டே இந்த மாதிரி ஒரிஜினலில் வாங்கி மாட்டுங்க, இல்லை நல்ல கம்பெனி ஐட்டம் வாங்கி மாட்டுங்க, நல்லாயிருக்கும். ஓகேண்ணா. ஆனால் ஒரிஜினல் வந்து ரேட்டு அவ்வளோ குறைக்க மாட்டாங்க, அது என்னென்னு பார்த்துக்குங்க. ஓகே.